பத்திரிகையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் குணாஜி. இதே சினிமா துறையில், இதே கூத்தாடி என்று அழைக்கப்படுகின்ற இந்த கலைத்துறையில் கடந்த பதினெட்டு வருஷமாக நான் ஒரு கவிஞராக, ஒரு எழுத்தாளனாக, ஒரு நடிகனாக, ஒரு உதவி இயக்குனராக, ஒரு துணை இயக்குனராக என்னுடைய பயணம் பதினெட்டு வருஷமாக தொடர்ந்துக்கிட்டு இருக்கு. அட் the same time நான் அரசியலில் மிகுந்த ஆர்வமும் அரசியலிலே மிகுந்த ஈடுபாடும் எனக்கு சிறு வயதிலே இருந்ததின் காரணத்தினாலே நான் ஒரு கட்சியை தேர்ந்தெடுத்தேன். அந்த கட்சி தான் தமிழக வாழ்வுரிமை கட்சி. அந்த கட்சியிலே கடந்த ஏழு எட்டு ஆண்டுகளாக தலைமை கழக பேச்சாளராக பயணித்துக் கொண்டிருந்த எனக்கு கட்சியினுடைய தலைவர், நிறுவனர், பண்ருட்டி சட்டமன்ற தொகுதியினுடைய உறுப்பினர், தமிழ்நாடு அரசு உறுதிமொழி குழுவினுடைய தலைவர் அண்ணன் தி வேல்முருகன் எம்எல்ஏ அவர்கள் நான் சார்ந்திருக்கின்ற கலை இலக்கிய துறையிலே மாநில செயலாளராக எனக்கு பொறுப்பினை தந்து அழகு பார்த்திருக்கிறார்கள். இந்த செய்தியை பத்திரிகையாளர்களாகிய உங்களுக்கு நான் தெரிவிக்க வேண்டும். இதன் வாயிலாக பொதுமக்களுக்கு இந்த தகவலை தெரியப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த சந்திப்பு. நான் ஏன் தமிழக வாழ்வுரிமை கட்சியிலே இணைந்தேன், என்ன காரணம்? தமிழ்நாட்டிலே தோராயமாக அங்கீகரிக்கப்பட்ட நூத்தி ஐம்பத்தாறு கட்சிகள் இருக்கிறது. இதிலே திராவிட கட்சிகள் அதிமுக, திமுக, இன்னும் ஏற கட்சிகள்லாம் இருக்கு. ஏன் அந்த கட்சிகளிலே நான் இணைய இணையாமல் தமிழக வாழ்வுரிமை கட்சியிலே அண்ணன் முத்தமிழன் வேல்முருகனோடு அவர்களோடு இணைந்தேன் என்று சொன்னால், வேல்முருகன் என்பவர் சாதி, மத, மொழி, இனம் கடந்து சகோதரத்துவத்தோடு தமிழன் என்கின்ற ஒற்றை பயணத்தோடு ஒரு போராட்ட குணத்தோடு மேதகண்ணன் பிரபாகரன் அவருடைய கொள்கைகளையும் தோழர் தமிழரசன் அவர்களுடைய விடுதலை பயணத்திலே அவர் இருந்து ஆயுதம் ஏந்தி போராடினார். யாருக்காக? இந்த மண்ணுக்காக, மக்களுக்காக. அதிலும் நான் சார்ந்திருக்கின்ற சினிமா துறையை மையப்படுத்தி கலை இலக்கியத்தினுடைய மாநில செயலராக தந்திருக்கிறார். இன்றைக்கு சினிமா இருக்கிற நிலவரம் அழிந்து கொண்டிருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட கார்ப்பரேட் கம்பெனிகள் இந்த சினிமாவை அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும், மாண்புமிகு துணை முதல்வர் ஐயா உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் நான் சார்ந்திருக்கின்ற வாழ்வுரிமை கட்சியின் சார்பாகவும் கலை இலக்கிய துறையின் சார்பாகவும் இந்த சினிமாவிலே நானும் ஒரு உறுப்பினர் என்ற முறையிலே நான் ஒரு கோரிக்கைகளை வைக்கிறேன். இன்றைய தினம் கூலி படம் ரெண்டாயிரம் தியேட்டரிலே நீங்கள் வெளியிட்டிருக்கிறீர்கள். கடந்த மாசம் சின்ன சின்ன பட்ஜெட் படம் வெளியில வந்து படம் ஓட முடியாம போய் கிடக்கு. இத்தனை தயாரிப்பாளர்கள் கடனை உடனே வாங்கி ஒரு படத்தை தயாரித்துக் கொண்டிருக்கிறார்கள், ஆனால் வெளிவர மறுக்கிறது. ஏன் கடந்த வாரம் ஒன்றாம் தேதி வெளிவந்த படம் அக்யூஸ்ட், சரண்டர், இன்னும் நல்ல நல்ல படங்களுக்கெல்லாம் தியேட்டர் கிடைக்கவில்லை. நேற்றைய வெற்றி விழாவிலே அந்த நன்றி தெரிவிக்கும் விழாவிலே கூட அக்யூஸ் படத்தினுடைய தயாரிப்பாளரும் நடிகருமான ஏ எல் உதயா அவர்கள் மிகுந்த வருத்தப்பட்டார். அப்ப மோனோபோலி என்ற சிஸ்டத்திலே இந்த தமிழக அரசு, நான் தமிழக அரசுன்னு சொல்லல, குறிப்பாவே நான் சொல்றேங்க, ரெட் ஜெயண்ட் மூவிஸ் நிறுவனம், அண்ணன் உதயநிதி வைத்திருக்கிற நிறுவனம் இப்படி சினிமாவை சுரண்டப்பட்டு கொண்டிருக்கிறது. நான்
டிவி பத்தி வேல்முருகன் வந்து பேசிட்டே இருக்காரு, சரிங்களா?
கட்சியா இருக்குல்ல.
அந்த சைடு ஏதாவது போறதுக்கு வழி இது இருக்கா?
டிவிகேவை பத்தி பேசிக்கிட்டே இருக்கிறாரு அப்படின்னா அந்த பக்கம் போறதுனால.
ஏன்னா அவங்க சைட்லயும் வந்து உங்க எதிர்ப்பு தெரிவிச்சுனே இருக்காங்க, ஏதோ ஒன்று சொல்லினே இருக்காங்க.
ஆமாங்க, ஆரம்பத்துல இருந்தே எதிர்ப்பு தாங்க.
ம்
ஏன்னா டிவிகேன்ற பேரு முதல் முதல்ல இந்திய தேறிய தேர்தல் அரசாணையத்துல தமிழக வாழ்வுரிமை கட்சின்னு தமிழ்ல இருக்கும், ஆங்கிலத்தில் நம்ம ஷார்ட் ஃபார்ம் கொடுத்தோம்னா டிவிகேன்னு வரும். ஒரு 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 ஜனநாயக அறிவு கூட இல்லாமல், ஒரு அடிப்படை கூட இல்லாம அப்ப இருந்தே பிரச்சனை ஆரம்பிச்சுட்டு தான் இருக்கு.
இல்ல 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 நான் இல்ல இல்ல அதுக்கு நான் அதுக்கு நான் எதிர்ப்பு. ஏன்னா நீங்க தமிழ்ல தான் போட்டிருந்தீங்க கடைசியா.
ஆமா,
இப்ப அவங்க டிவிக்கே தமிழ் இங்கிலீஷ்ல வச்சவங்க தான் நீங்க அது எங்களுக்கு எங்களுக்குன்னு சொல்லி இருக்கீங்க.
அட நீங்க என்னங்க இதெல்லாம் இதெல்லாம் அப்படி இல்லைங்க.
நீ நீங்க தான் சொல்லணும், சொல்லுங்க. ஆ
தமிழக வாழ்வுரிமை கட்சின்னா ஷார்ட் ஃபார்ம்ல எப்படி வரும்? இப்ப அது எதுக்கு ஏன் அதை எப்படி மென்ஷன் பண்ணுவாங்க?
இல்ல அது நீங்க மென்ஷன் பண்ணீங்களா? நீங்க எப்பயாவது மென்ஷன்.
நீங்க டிவிக்கு தானங்க நம்ம போடுவோம். இப்ப அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னா ஏடிஎம்கேன்னு போடுறோம்.
ம்
இப்ப பாமகனா நம்ம பிஎம்கேன்னு போடுறோம்.
ம்
அப்ப ஷார்ட் ஃபார்ம் வந்து தமிழக வெற்றி கழகம்னு வரும்போது நம்ம இங்கிலீஷ்ல என்ன போடுவோம்? டிவிகேன்னு தான் வருது. இது
எங்க எங்கேயாவது ஏதாவது ஆர்ப்பாட்டமோ ஏதாவது பிரஸ் மீட்ல மென்ஷன் பண்ணிருக்கீங்களா? அதை
ஆமா, டிவிகே தான் போடுறோம். டிவிகே தொண்டர்கள்லாம் டிவிகே பேர் தான் போடுறாங்க. நான் கூட டிவிகே குணாஜி தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். நான் எட்டு வருஷத்துக்கு முன்னாடி இருந்து கட்சியில இருக்கேன். இப்ப விஜய் எப்ப கட்சி ஆரம்பிச்சாரு?
அது அது எப்போ வந்து போட ஆரம்பிச்சீங்க? டிவிகே
எட்டு வருஷத்துக்கு நான் எந்த கட்சியில இருந்தேனோ அன்னிலிருந்து இப்போ டிவிகே குணாஜி தான்.
டிவிகே தான் போட்டுன்னு இருக்கீங்க.
ஆமா, கம்பம் குணாஜின்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம். கட்சிக்குள்ள வந்த பிறகு கட்சி பதிவுகளை நான் போடுகிற பொழுது டிவிகே குணாஜின்னு போடுவேன். சொல்லுங்க தோழர்.
சார், பாமக ரெண்டா பிரிஞ்சிருக்கு. அன்புமணி ராமதாஸ், ராமதாஸ் உங்க தாய் கட்சி போய் இணையறதுக்கு சான்சஸ் இருக்கா? யார்
அருமையான கேள்வி. இதே கேள்வியை பத்திரிகையாளர்கள் அண்ணன் வேல்முருகன் அவர்களோடு கேட்டார். பாமகவும் தமிழக வாழ்வுரிமை கட்சியும் பங்காளிகள். நாங்கள் வந்து ஏதோ ஒரு சூழலிலே அண்ணன் வெளியே வந்திருக்கிறார், நிச்சயமாக அவர்களோடு சேரலாம், சேர்வதற்கு வாய்ப்பு அநேகமாக இருக்கிறது. ஏன் பாமகவும் தமிழக வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன் சேரக்கூடாது ஒரு விதி இருக்கா? சேரலாம், அதுல எந்த மாற்றமும் இல்லை. அதை நான் முடிவெடுக்க முடியாது.
அப்படி போயிருந்தா யாரோட சேருவாங்க?
என்ன கட்சி இணைவீங்களா இல்ல அவர் போய்
அது
ராமதாஸோடய அன்புமணி.
சேர்வாரா?
இல்ல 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 இந்த கேள்வி
அப்படி சேர்ந்தா அன்புமணியோட சேருவாரா ராமதாஸோட சேருவாரா?
இல்ல இல்ல சகோதரரே, இந்த மாதிரி கேள்வி வந்து தலைவர் தான் முடிவு எடுக்கணும். ஏன்னா நீங்க கேட்கறது ரொம்ப இல்ல இல்ல நான் இல்ல அதாவது எனக்கு வந்து ஒரு கலை இலக்கியத்துறையினுடைய நான் மாநில செயலாளராக போஸ்டிங் கொடுத்துருக்காங்க.
இல்ல, நீங்க பக்கத்துல இருக்கீங்கல்ல.
எனக்குன்னு ஒரு எல்லை இருக்கும், அதுக்குள்ளதான் நான் வந்து பேசுகிற கருத்துக்களை பதிவு பண்ண முடியும். நீங்க
பாமக வந்து இலக்கியம், கலை, சினிமா இவங்களுக்கெல்லாம் ஆப்போசிட்டான ஆளு.
சரி,
அப்படி உள்ள ஆளு கலை இலக்கிய இதுல என்ன பண்ண போறாங்க?
அதுதான் பாமகவும் தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு வித்தியாசம், வேல்முருகனுக்கும் அன்புமணி ராமதாஸுக்கும் இருக்கிற வித்தியாசம். இந்த தமிழ் பரவு, தமிழ் பண்பாடு, தமிழ் கலாச்சாரம் அழிந்து விடக்கூடாது, கலை இலக்கியத்தின் வாயிலாக அரசியலை இன்னொரு பக்கத்திற்கு எடுத்துச் செல்லணும்னு சொல்லி பிரியப்பட்டு இதே சினிமா துறையில பதினெட்டு வருஷமா போராடிட்டு இருக்கிற, பதினெட்டு வருஷமா இந்த கூத்தாடியா இருந்துட்டு எனக்கு ஒரு பொறுப்பை கொடுத்திருக்கிறாரு.
இல்ல, பொறுப்பு கொடுத்தது பத்தி வேற, அங்க என்ன
இதன் வாயிலா நான் என்னுடைய கலைத்துறையின் வாயிலா அரசியல்
ஏன்னா பாமக பாமக சொல்லுவாங்க எப்பவுமே வந்து இந்த கலைக்கு சினிமாவுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லுவாங்க.
பண்ண போறீங்க?
ஆனா அவங்க பேச்சு கூட லேட்டஸ்டா ஒரு படம் எடுத்தாங்க. அது எப்படி? ஆனா வந்து விஜய் விஜய் கிட்ட வந்து ஆ
இல்ல இதை பத்தி நம்ம இதை பேசுனா பேசிட்டு போலாம். ஏன்னா அவர் வந்து ஐயா ராமதாஸ் அவர்கள் வந்து எவ்வளவோ சொல்லி நான் இந்த கூட்டணிலாம் வைக்க மாட்டேன், என் தாய் மேல் ஆணை சத்தியம் அப்படிலாம் சொல்லிட்டு அவர் வச்சார். அதை பத்தி பேச வேண்டாம். நீங்க சொன்ன மாதிரி அவங்களுடைய பொண்ணு கூட அங்க இருக்காங்க. என்னுடைய தலைவர் இந்த கலையை நேசிக்கக்கூடியவர். இப்ப கிங்டம்னு ஒரு படம் ஈழத்தமிழர்களை கொச்சப்படுத்திருக்காங்க, தேட்டரை அடிச்சு உடச்சு நிறுத்தணும். தமிழுடைய கலாச்சாரம், தமிழுடைய மரபை கொச்சப்படுத்துகிற எந்த இயக்குனராக இருக்கட்டும், எந்த தயாரிப்பாளரோட படமா இருக்கட்டும், அதுக்கு எங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அது நிச்சயமாக அந்த படத்தை நாங்கள் எதிர்ப்போம். அவர் வந்து சினிமா மட்டும் எதிர்க்கல, விஜய் டிவி, நீயா நானா, மாநாட மயிலாட கலைஞர் காலத்தில் அவர் எதிர்த்திருக்கிறார். நிச்சயமாக இந்த சினிமா மூலமாக கலை, இலக்கியம், பண்பாடு, கலாச்சாரம் சீரழிகிற மாதிரி எங்கெங்கெல்லாம் இருக்கிறோம் அங்கெல்லாம் தமிழக வாழ்வுரிமை கட்சி இருக்கும். அதன் பொறுப்பாக இருக்கக்கூடிய செயலாளராக இருக்கக்கூடிய நானும் வந்து இந்த தமிழ் கலாச்சாரத்துக்கும் தமிழ் தயாரிப்பாளருக்கும் இயக்குநருக்கும் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் என்னெல்லாம் நல்ல உபகரணங்களை காரியங்களை செய்ய முடியுமோ நிச்சயமாக நாங்கள் தமிழக வாழ்வுரிமை கட்சியும் அண்ணன் வேல்முருகன் உடன் இருப்பார்.
தூய்மை தூய்மை ப- பணியாளர்களுக்கு ஏன் குரல் கொடுக்கல?
ஏ குரல் கொடுக்கல. இப்பதான் அவர் கேள்வி கேட்டுட்டாரு, அதுக்கு நான் பதில் சொல்லிட்டேன்.
கேட்டாரா? பதில் சொல்லிட்டீங்களா?
ஆ முதல் அறிக்கை
ஓ, பா-
சரிங்க அண்ணா, இப்ப
அண்ணன் வேல்முருகன், அதாவது ஐயா இல்ல கேட்டுட்டீங்க, அது பதில் சொல்றேன்.
ஆ ஆ.
தூய்மை பணியாளருக்கு முதல் முதல்ல அறிக்கை கொடுத்தவர் அண்ணன் வேல்முருகன். ஆனா எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, ஏன் வேல்முருகன் களத்துக்கு போகல அப்படின்றாங்க. இப்ப கள சொல்றாங்க, களத்துக்கு போய் இப்ப நடிகை கஸ்தூரி சிம்மையை போய் நின்று ஒரு போட்டோவை எடுத்துட்டு வந்துடுறாங்க, அது ஒரு இஷ்யூ ஆகுது.
ஆமா, அதான்.
ஆனா வேல்முருகனுடைய கோட்பாடு அடிக்கடி அடிக்கடினா என்னன்னா, நல்லதுன்னா தட்டி கொடுப்பாரு, கெட்டதுன்னா தட்டி கேட்பாரு.
அது இல்ல இல்ல அதிமுக அதிமுக ஆட்சி நடந்திருந்தா அண்ணன் வேல்முருகன் போயிட்டு அடிக்கடி பண்ணிருப்பாரு.
சட்டமன்றம் இருக்குங்க.
இதே திமுக இருக்குனால அவர் அமைதியா போறாரு. கரெக்டுங்களா?
திமுகவுக்கெல்லாம் அடங்கி போகிற அவசியம் வேல்முருகனுக்கு கிடையவே கிடையாதுங்க. ஏன்னா திமுகவோட எதிர்த்துட்டா இப்ப ஸ்டாலினை எது எதிர்த்து தான் பேசுவான்.
இல்ல எப்பவுமே அவர் எதிர்த்து பேசுறவரா எதிர்த்து பேசுறாங்கன்னா இதுல இதுல வந்து அப்படியே வெறும் பத்திரிகை பத்திரிகை இல்லைண்ணா பத்திரிகை
ஏங்க நீங்க மச்ச மத்த கட்சி தலைவரை விட அப்படி பத்தி பேசுங்க, பயந்து போற ஆளுன்னு. வேல்முருகன் அப்படி பயந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. எதுக்கு பயந்து போகணும்? என்ன வர சட்டமன்ற தேர்தல் அஞ்சு சீட்டு கொடுக்கறத கொடுக்கமா போயிடுவாரா ஸ்டாலின் ஐயா? கொடுக்காட்டின போட்டு யாருக்குலாம் நட்டம்? திமுகவுக்கு தான் நட்டம். திருமாவளவனும் வேல்முருகனும் திமுகவோட கூட்டணி இல்லைன்னா திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட காலிங்க. எழுதி வச்சுக்கோங்க.
போ- போ- போக போக பார்த்தா நீங்க திமுக காலி பண்ணிடுவீங்க போல இருக்கே.
நான் சொல்லல. ஏங்க நான் காலி பண்றேனோ காலி பண்ணலையோ மக்கள் காலி பண்ணுவாங்க. நான் ஒரு ஓட்டை வச்சு என்னங்க செய்ய முடியும்?
அ, இது உங்க த இது இது இப்ப நீங்க சொல்றது வந்து உங்க தலைமைக்கு ஏற்படுறது.
இத்தனை வருஷமா நான் போட்டோம், தலைவருக்கு போட்டுங்க.
ஆ.
நல்லது செஞ்சால் என் தலைவன் பாராட்டி கொடுப்பார், தவறு செய்தால் தட்டி கேட்பார். அது கூட்டணி இருக்க திமுக திமுக ஆட்சிதான்.
அப்ப நீங்க அதுல இருந்து விலகி வர்றதே நல்லதுங்கிறீங்க.
அது அது தலைவர் முடிவு எடுப்பார். அவர் விலகுறாரு விலகல, அது அவருடைய முடிவு. நான் என்னுடைய பதிவுகளை செய்யறேன். நீங்க கேட்கிற கேள்விக்கு நான் பதில் சொல்றேன், அவ்வளவுதான்.
சரி, நான் எப்பவுமே வந்து குரல் கொடுக்குறேன்னு சொல்றேன் நம்ம வேல்முருகன். அன்னைக்கு வந்து ப்ரொடெஸ்ட் நடக்கும் போது போலீஸ்லாம் போயிட்டு அவங்க அடிச்சு விரட்டுறாங்க. அந்த டைம்ல வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து கூலி படம் பாக்குறாரு.
வன்மையான ஆ பேசிட்டேன்.
இருங்க கூலி படம் பாக்குறாரு. அதை பத்தி ஏதாவது பேசினாரா?
ஏங்க பேசியிருக்காரு வீடியோ வீடியோ இது மிக மக மிக மிகப்பெரிய வன்மையான கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறார்.
என்ன என்னன்னு பேசினாரு? இல்ல என்னன்னு பேசினாரு?
இந்த அரசையும் எச்சரித்திருக்கிறார், காவல்துறையையும் எச்சரித்திருக்கிறார்.
எப்படின்னா நாய் நாய்க்குட்டியை தம்பி கூப்பிடுற மாதிரி.
ஏ நீங்க வந்து லேட்டா வந்து கேள்வி கேட்கறீங்க, முன்னாடி எல்லாம் கேட்டுட்டாங்க, நான் சொல்லியாச்சு.
ஆ
அதுக்கான வீடியோ ஆதாரமும் என்கிட்ட இருக்கு.
ம்
துப்புரவு தூய்மை பொறியாளருக்காக முதல் முறையில் குரல் கொடுத்த தலைவன் அண்ணன் வேல்முருகன். ஆவணங்களை பூரா உங்களுக்கு நீங்க எந்த சேனல் சொல்லுங்க, அவர் பேசியிருக்காரா பேசலையா அப்படின்றது நான் உங்களுக்கு அனுப்புறேன். ஏன்னா இங்கே வந்து ஒரு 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 பத்து இருபது பேருக்கு முன்னாடி இன்னைக்கு வந்து சோசியல் மீடியாவில் போட்டோவை எடுத்து அதை எடுத்து ஒரு விளம்பரத்தை தேடிக்கிறாங்க சகோதரர்களே. ஆனால் இங்கே வந்து அதிகாரம் மிக வலிமையானது. அந்த அதிகாரத்தின் மூலமா இந்த துப்புரவு தூய்மையாளர்களுக்கு நிச்சயமாக அவர்கள் வைத்த கோரிக்கை நிரந்தர பணியாளராக ஆக்கி கொடுப்பார் அண்ணன் வேல்முருகன். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஒருவேளை வேல்முருகனுடைய பேச்சை இந்த திமுக அரசு, ஐயா ஸ்டாலின் அரசு அல்லது உதயநிதி அரசு கேட்கவில்லை என்று சொன்னால் இந்த கட்சியில் தொடர்ந்து கூட்டணியில் இருப்போமா மாட்டோமா என்பதை கூட அண்ணன் வேல்முருகன் அவர்கள் நிச்சயமாக முடிவெடுப்பார். இவர் ஓட்டுக்கானவர் அல்ல வேல்முருகன், இந்த நாட்டுக்கானவர், இந்த மண்ணுக்கானவர், இந்த மக்களுக்கானவர். வாழ் உரிமை எங்கெல்லாம் பறிக்கப்படுதோ சாதி மத மொழி இனம் கடந்து அனைத்து மக்களையும் ஒரே பார்வையில் பார்க்கின்ற ஒப்பற்ற மாசற்ற தலைவர் அண்ணன் வேல்முருகன் அவர்கள். மறுக்க முடியாத உண்மை. நிச்சயமாக அவர் எப்போதும் மக்களுக்கானவர், மக்களோடு தான் இருப்பார். நன்றி, வணக்கம்.
அண்ணா தனியார் அண்ணா தனியாருக்கு அந்த இருங்க ப்ளீஸ் ஒரு அண்ணா இருங்க, தனியாருக்கு தத்து கொடுத்த மாதிரி பேசிட்டாங்க.
போதும், நிறைய எடுத்தாச்சு.
இப்போ நீங்க என்ன சொன்னீங்க, கண்டிப்பா வந்து வேல்முருகன் அண்ணன் வந்து வாங்கி தருவாருன்றாங்க. ஒருவேளை வாங்கி தரலன்னா, ஏன்னா அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா நான் வேலைக்கே போக மாட்டேன்னு. ஆனா காலையில வந்து அவங்க டிஃபன் கொடுத்துறாங்க. சரி, சிஎம் அவர் சிஎம் வீட்டுல போயிட்டு டீ சாப்பிட்றாங்க. சரிங்களா? இதுதான் பார்க்கும்போது எப்படி தெரியுதுன்னா இவங்களை ஏமாத்துற மாதிரி தெரியுது. நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது போதுமா?
அவர் போக சொல்லுவார், நீங்க பேசுங்க.
அதாவது நீங்க சொன்னது இப்ப வந்து இவர் வந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறாரு. ஒரு கோரிக்கைகளை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை சீக்கிரமாக சந்தித்து இந்த உட்கட்சி தேர்தல் முடிந்தவுடனே சந்திப்பார். இந்த மக்களுக்காக அவர் குரல் கொடுத்து அவங்களுக்கு நியமனம் செய்யப்பட்டிருக்கிற அந்த இருபத்தி மூணாயிரம் ஊதியத்தை நான் பெற்றுத் தருவேன் என்று சொல்லியிருக்கிறார். அவர்களுக்காக குரல் கொடுத்து அவர்களுக்கு திமுக அரசு நாங்கள் நிரந்தர பணியாளர்களாக ஆக்குவோம் என்று சொன்ன தேர்தல் வாக்குறுதி இருநூத்தி ஐம்பத்தி அஞ்சை இருநூத்தி எண்பத்தி அஞ்சை அவர் நிச்சயமாக நிறைவேற்றி தருவார். இதற்காக சட்டமன்றத்தில் பேசுவார்.
அண்ணா, நீங்க சினிமாவில் இருக்கீங்க, கலை இலக்கிய மா மாநில செயலாளர் பொறுப்பெடுத்துருக்கீங்க.
ஆ ம்
இந்த கலை இலக்கியத்தில் உள்ள கலையில் சார்ந்த தொழிலாளர்களுக்கு நீங்க என்னென்ன மாதிரி குரல் கொடுக்க போறீங்கன்னு நீங்க கொஞ்சம் தெளிவுபடுத்த முடியுமா?
ஆ இப்போ உதாரணமா ஒரு அருமையான கேள்வி கேட்டீங்க. இப்போ ஒரு இயக்குனர் படம் எடுத்திருக்கிறாரு. அவருடைய படைப்பு கருத்து சுதந்திரத்தை ஒரு திரையில கொண்டு வந்து ஒருவேளை சென்சார் மூலமா அவருக்கு ஏற்பட்ட ஏதாவது ஒரு மன உளைச்சலோ பிரச்சனையில கொடுத்து அந்த படத்தை நிறுத்துவதற்கான சூழல் இருந்தால் என்னை வந்து தொடர்பு கொண்டு ஒரு கடிதம் கொடுத்தால் அந்த பிரச்சனையில் கண்டிப்பாக நின்று தருவோம். இப்போ கூட சக்தி சரவணன் சொன்ன ஒரு பத்திரிகையாளர் யாரோ வந்து பைக்கில் போகும்போது விழுந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சா, உடனே நாளைக்கு ஒரு லெட்டர் கொடுங்க, நான் வேல்முருகன் எம்எல்ஏட்ட சொல்லி உங்களுக்கு மருத்துவ உதவி வாங்கி தருகிறேன் என்று சொல்லியிருக்கிறேன். இதுபோல் என்னால் இந்த கலைத்துறையில் நான் சாப்பிட்டிருக்கேன். இந்த கலைத்துறையை நான் வாழ வச்சிருக்கிறதுக்கு இதன் மூலமா இந்த கட்சியின் மூலமா அண்ணன் வேல்முருகனோடு இணைந்து சினிமா கலைஞர்களுக்கு என்னென்ன பிரச்சனைகளும் எங்களால் என்ன முடியுமோ ஒரு சக்திக்கு முடிந்த அளவுக்கு நிச்சயமாக நாட்டுப்புற கலைஞர்களாக இருக்கட்டும், தொழில்நுட்ப கலைஞர்களாக இருக்கட்டும், இயக்குநர்களாக இருக்கட்டும், உதவி இயக்குநர்களாக இருக்கட்டும், யாருக்காவது எந்த உதவினாலும் நீங்கள் எந்த நேரம் தொடர்பு கொள்ளுங்கள்.
நாட்டுப்புற கலைஞர்களுக்கு.
அண்ணனோடு அழைத்து சென்று உங்களுக்கான உதவிகளை பெற்றுத் தருவதற்கு நான் தயாராக இருக்கிறேன்.
பெருசு பணிகள் கேள்வி.